ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 64ஓட நவம்பர் 8க்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே நாமினேஷன் ப்ராசஸில் சபரியை வந்துட்டு வினோத், சுபிக்ஷா, அரோரான்ட்டு எல்லாருமே வந்துட்டு அவர் பேரை சொல்கிறாங்க. நாமினேஷன் போயிட்டு வந்தால் தான் வந்துட்டு இதுக்கான சீரியஸ்னஸ் அவருக்கு புரியுன்ற மாதிரி சொல்கிறாங்க. வியானா வந்துட்டு ரம்யாவை சொல்கிறாங்க, எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு ரொம்ப இதுவாக இது பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க வந்து இந்த கேமுக்கு டிசர்வ் இல்லைன்னு தோணுதுன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் அவங்க பேரை சொல்ல, இன்னொரு பக்கம் பிக் பாஸ் வந்துட்டு நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்தவங்க பேரெல்லாம் படிக்கிறாரு. Ramya, Viyana, Sandra, Subiksha, Kamrudeen, FJ, Vinod, sorry சபரின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை இந்த 7 பேர் தான் வந்துட்டு நாமினேட் ஆயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. முதல்ல அந்த சாண்ட்ராவை தூக்கி வெளியே அனுப்புங்கப்பா, பாவம் புருஷன் பொண்ணு சோகத்துலேயே இருக்கிறாங்க, எல்லாரையும் வம்பிழுத்துட்டு இருக்காங்க, தேவையில்லாமல் புரளிங்களை பேசிக்கிட்டு அவங்கள அமுச்சு விடுங்க. இந்த வீக் மிச்ச பேர் அடுத்தடுத்து பார்த்துக்கலான்ற மாதிரி தாங்க தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.